இருவரையும் சமாதானப்படுத்த முடியாத அத்தீரா கூறத் தொடங்கினாள். நன்மை தீமைகளின் பொறுப்பாளியாக நீங்கள் இருவரும் குழந்தைகள் பிறக்கும்போதே கருவில் நன்மை தீமை குணங்களை புகுத்திவிட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஓய்வுக்கு ஒரு முடிவு தருகிறேன் என்று கூறி போட்டியை கூறத் தொடங்கினாள். இந்த உலகில் எல்டோரியா என்று ஒரு நாடு இருக்கின்றது. சுற்றிலும் மலைகளும் ஆறுகளும் ஏரிகளும் இயற்கை அரணாக அமைந்த இயற்கை அழகு நிறைந்த அழகான நாடு. நீர்நிலைகள் அரணாக அமைந்த ஒரு தீவின் நடுவில் அரண்மனை விண்ணை முட்டும் அளவிற்கு அரண்மனை அமைத்து அந்த நாட்டு மன்னன் வேகன் நல் ஆட்சி நடத்தி வந்தான். அவருக்கு மனைவியான அரசி ரேனிக்கும் ஜேன் என்ற மகள் உண்டு. இருவருக்கும் இவள் ஒரே மகள் என்பதாலும் இவளே வருங்காலத்தில் இந்நாட்டு அரசி என்பதாலும் பாசத்துடன் வளர்த்து வந்தனர். அழகும் இளமையும் கொண்ட இளவரசி இயற்கை ரசிப்பவளாகவும் பறவைகளை நேசிப்பவளாகவும் இருந்தாள். மக்கள் ஆதரவுடன் நல்லாட்சி நடத்தி வந்த வேகன் தன் தம்பி டைரஸ் தளபதியாக வைத்திருந்தான். சிறுவயது முதலே அரியணையில் ஆசை கொண்டவனாக டைரஸ் இருந்து வந்தான். தான் எவ்வளவு நாள்தான் தளபதியாக இருப்பது? உயிரை பணயம் வைத்துதான் எதிரிகளுடன் சண்டையிட வேண்டும். யுத்தத்தின் முடிவில் யுத்த களத்திற்கு வந்து நானும் வீரன் என்று பெருமையடைந்து அரண்மனையில் உல்லாசமாக வாழ்வதா? ஒரு வருடம் தாமதமாக பிறந்ததால் எனக்கு அரசுரிமை இல்லையா என எண்ணமிட்டு தனது சகோதரன் வேகனை கொலை செய்ய முடிவு செய்தான். தன் உப தளபதியை உன்னை தளபதி ஆக்குகிறேன் என்று ஆசை காட்டி தன் கூட்டாளி ஆக்கிக் கொண்டான். மந்திரியையும் உன்னை ஒரு நாட்டுக்கு சிற்றரசன் ஆக்குகிறேன் என்று ஆசை வார்த்தை கூறி அவனையும் தன்னுடன் சேர்த்து கொண்டான். அரசன் வேகனுக்கு பல வீரர்கள் அபிமானமும் அன்பும் கொண்டவர்களாக இருந்ததால் யாரையும் நம்பாமல் அவனை கொல்ல வேண்டும் என்று தீர்மானித்து தகுந்த நேரத்துக்கு காத்திருந்தான். அந்த நேரமும் வந்தது. ஒருநாள் அரசன் வேகன் நோய்வாய்ப்பட்டு பலவீனமாக படுத்திருந்தான். அந்த நேரத்தில் கொலை வாளுடன் டைரஸ் தன் அண்ணனை கொல்ல முயன்றான். சுதாரித்துக் கொண்ட வேகன் பலவீனத்துடன் டைரஸை எதிர்த்து சண்டையிட்டான். ராணியின் விசுவாசமான ரகசிய உளவாளி அவர்களின் ஆபத்தான திட்டத்தை அறிந்ததும் ராணிக்கு தெரிவிக்க விரைந்தான். ராணி அதிர்ச்சி அடைந்தாள். இருவரின் சண்டையை பார்த்த வேகனின் மனைவி நிலைமையை சரியாக புரிந்து கொண்டாள். அரசர் நோய் வாய்ப்பட்ட பலவீனமான நிலையில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறான்.
எந்த நேரமும் டைரஸால் கொல்லப்படலாம் என புரிந்து கொண்டாள். அரசர் கொல்லப்பட்டால் தானும் தன் மகள் ஜேனும் கொல்லப்படுவோம் என்பதை உணர்ந்து கொண்ட அரசி தான் இறந்தாலும் பரவாயில்லை, தன் மகள் ஜேனை காப்பாற்ற நினைக்கிறாள். உடனடியாக அந்த புறத்திற்கு சென்று தன் மகள் இளவரசியிடம் நிலைமையை கூறி அவளுடன் ஒரு தோழியையும் அனுப்பி சுரங்கப்பாதை வழியாக தப்பிக்க வைக்கிறாள். பின் திரும்பி வாளுடன் வருகிறாள். அரசரும் டைரஸும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். டைரஸை வாளால் தாக்க ராணி முயல சுதாகரித்து கொண்ட டைரஸ் அவளை கொன்று விடுகிறான். மனைவி இறந்த அதிர்ச்சியில் வேகன் அருகில் வர டைரஸ் வாளால் வெட்டி கொன்று விடுகிறான். பின் அரண்மனையில் இளவரசி ஜேனை தேடுகிறான். அரண்மனையில் ஜேன் எங்கும் இல்லை, அவள் தப்பித்து விட்டாள் என்று அறிந்து கொண்ட டைரஸ் தன் உப தளபதியை அழைத்து அவளை தேடி கண்டுபிடித்து வர உத்தரவு இடுகின்றான். தப்பித்த இளவரசி தன் தோழியுடன் காட்டில் சென்று கொண்டிருக்கின்றாள். பல இடங்களில் தேடிய தளபதி கடைசியாக இளவரசி ஜேனை கண்டுபிடிக்கின்றான். அவளை கயிற்றால் கட்டி இழுத்து அரண்மனையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான் என்று கூறிய அத்தீரா தேவதை.